இந்த மாதிரி மூட்டு ஜவ்வில் ஏற்படக்கூடிய வலிகளுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, கல்லீரல் பித்தப்பை தான் முக்கியமான உறுப்பு இந்த வலிக்கு காரணங்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஒரே பாயிண்டில் ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்கா சார்? முழங்கால் எனக்கு மூட்டு வலி இருக்குது, தோள்பட்டை வலி இருக்குது, இடுப்பு வலி இருக்குது, அந்த மாதிரி எல்லா ஜாயிண்ட்டுமே வலிக்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த சுண்டு விரல் உங்களுடைய பன்னெண்டு உறுப்புகளோட செயல்பாடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் டிவைஸ் வச்சு நாங்கள் கண்டுபிடிச்சி சொல்கிறோம். முழங்கால் வலியாக இருக்கட்டும், குதிங்கால் வலியாக இருக்கட்டும், இடுப்பு வலியாக இருக்கட்டும், இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அந்த வலியிலேருந்து நிவாரணம் கிடைக்கும். வணக்கம் நேயர்களே. இன்றைக்கி முக்கியமான வியாதிகளில் பெரும்பாலும் நிறைய பேர் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் வயசானவங்க அப்படிங்கிறது இல்லாமல் இன்றைக்கி எல்லா தரப்பு மக்களுமே ஒரு குடும்பத்தில் ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்காக இருக்கக்கூடிய நோய்களில் முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா முழங்கால் மூட்டு வலி. இப்போ முழங்கால் மூட்டு வலி இன்றைக்கி சர்வசாதாரணமாக நீங்கள் எல்லா தரப்பு மக்கள்கிட்டேயுமே இருக்குங்க. அதாவது முன்னெல்லாம் வயசானவங்களுக்கு தான் அந்த முழங்கால் மூட்டு வலி வரும், கேட்டால் தேஞ்சு போச்சு அப்படிம்பாங்க. மூட்டு எலும்பு தேஞ்சிருச்சு, ஜவ்வு வீக்காச்சு, படி ஏற முடியல, உட்காந்து எந்திரிக்க முடியல, அந்த மாதிரி சொல்லுவாங்க. இன்றைக்கி முப்பது வயசு கடந்தவங்களே இன்றைக்கி நிறையா இன்றைக்கி முழங்கால் மூட்டு வலிக்கு வர்றாங்க. ஓகேங்களா? காரணம் என்ன அப்படின்னு பார்க்கணுங்க. அக்குபஞ்சர் தத்துவத்தில் முழங்கால் மூட்டுகள், அதை சுற்றி இருக்கிற மசில்ஸ் எல்லாத்துக்கும் காரணமான உறுப்பு அப்படின்னு நாங்கள் பார்ப்போம். இந்த மாதிரி மூட்டு ஜவ்வில் ஏற்படக்கூடிய வலிகளுக்கு நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, கல்லீரல் பித்தப்பை தான் முக்கியமான உறுப்பு இந்த வலிக்கு காரணங்கள் அப்படின்னு சொல்கிறோம். வயசானவங்களுக்கு எலும்பு தேஞ்சு போச்சு, ஜவ்வு தேஞ்சு போச்சு, உக்காந்த மடக்கு மடக்குன்னு சத்தம் கேட்குது அப்படின்னா அது வந்து கால்சியம் டிஃபிஷியன்சி, ஜவ்வுகளில் எலும்பு சத்து கம்ப்ளீட்டாக தேய்மானத்தினால் வரக்கூடிய அந்த மூட்டு வலி வந்து ஈஸ்டியோ ஆர்த்தட்டிஸ்ன்னு சொல்லுவோம். இதுக்கு காரணமான உறுப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்னிங்க. ஸோ இன்றைக்கி மேஜராக முழங்கால் மூட்டு வலிக்கு காரணமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்லீரல் பித்தப்பை தாங்க. இந்த லைஃப் ஸ்டைல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நடைமுறை வாழ்க்கை இன்றைக்கி இருக்கிற மக்கள் வந்து நிறைய டீ காஃபி எடுத்துக்கிறது, புளிப்பான உணவுகள், ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம்ஸு, இந்த மாதிரி சாப்பிட்டு உடலை கெடுத்துக்கிறதுனால இந்த கல்லீரல் பித்தப்பையின் சக்தி ஓட்டம் அதிகமாக இயங்குதுங்க. இந்த கல்லீரல் பித்தப்பையோட சக்தி ஓட்டம் அதிகமாக உருவாச்சுனாலே நமக்கு வயிறு மண்ணீரல் பாதிக்கப்படுங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா ஜீரண சக்தி கெடுதுங்க. வாயுக்கள், தசவாயுக்கள் சொல்கிற மாதிரி வயிற்றுலேருந்து உற்பத்தி ஆகக்கூடிய வாயுக்கள் அதிகமாக நம்ம உடம்புல உற்பத்தி ஆகும். அது அதிகமாக தேங்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த மூட்டுகள் தான். அப்போ இந்த வாயுக்கள் அதிகமாக நமக்கு மூட்டுகளில் தே சேர்ந்தும்போது அந்த இடத்துல ஒரு வீக்கத்தை ஏற்படுத்தும். மசில்ஸை டைட் பண்ணுங்க. அப்போ தான் வலி உருவாகுது. உக்காந்தா எந்திரிக்க முடியாது, பிடிப்பு வலி இருக்கும். முதுகில் பிடிக்கிற வலி, இடுப்பில் பிடிக்கிற வலி, அதே மாதிரி முழங்காலில் பிடிப்புடன் கூடிய வலி, கை தூக்க முடியல, தோள்பட்ட வலி, இந்த மாதிரி பெரும்பாலான வலிகளுக்கு வந்து காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லீரல் பித்தப்பை. இதோட இயக்கம் அதிகமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த முழங்கால் மூட்டு வலி வரும். இதுக்கு எளிய முறையில் நம்ம தீர்வு எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா நம்ம சூஜோக் மெத்தடில் இருக்குது. சார் நாங்கள் எப்படி சார் நாங்கள் தெரிஞ்சுக்கிறது எந்த மாதிரி இயக்கங்கள் நம்ம உடம்புல அதிகமாக இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது? இதுக்கு தெரியாத பிளட் டெஸ்ட் இருக்கா? இதுக்கு நீங்கள் எந்த டெஸ்ட்டுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க முடியாது. பிளட் டெஸ்ட்ல உங்களுடைய அந்த இயக்கத்தோட செயல்பாடை கண்டுபிடிக்க முடியாது. அக்குபஞ்சர் மருத்துவத்தில் நாடி பரிசோதனை மூலியமாக நம்ம அக்குபஞ்சர் டாக்டர்ஸ் வந்து நாடி பார்த்தே சொல்கிறாங்க. அதே மாதிரி எங்களுடைய சூஜோக் மெத்தடில் இதுக்குன்னே ஸ்பெஷலாக ஒரு டிவைஸ் இருக்குது. இந்த டிவைஸ் வச்சு உங்களுடைய பன்னெண்டு உறுப்புகளோட செயல்பாடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாங்கள் டிவைஸ் வச்சு நாங்கள் கண்டுபிடிச்சி சொல்கிறோம். ஸோ அந்த மாதிரி கண்டுபிடிச்சிட்டு எளிய முறையில் மேக்னெட் வச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். ஸோ நீங்கள் வீட்டில் நீங்கள் என்ன பண்ணலான்னா, இப்பொழுது நீங்கள் ஒரு கன்சல்ட் பண்ண முடியல, நாங்கள் வெளியில் இருக்கோம் சார், எதுக்கு தீர்வு வீட்டிலேருந்தே பண்ண முடியறதுக்கு ஏதாவது வழி சொல்லுங்கள் அப்படின்னா, இந்த சூஜோக் மெத்தடில் கால்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இது வந்து பார்த்திங்கன்னா மோதிர விரலும் நடு விரலும் தான் கால்களை குறிக்குங்க. இந்த சுண்டு விரலும் இந்த ஆள்காட்டி விரலும் வந்து பார்த்திங்கன்னா கைகளை குறிக்குங்க. இப்போ இந்த மோதிர விரல் வந்து பார்த்திங்கன்னா வலது காலும் இந்த நடு விரல் வந்து இடது காலை குறிக்குங்க. பர்டிகுலராக இந்த நடு ஜாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த நடு ஜாயிண்ட்டோட கார்னர் எல்லாமே முழங்கால் மூட்டு பகுதியோட குறிக்குங்க. இந்த ஜாயிண்ட் வந்து முழங்காலை சுற்றி உள்ள பகுதி, இதில் வலி ஏற்படக்கூடிய பகுதி அந்த கார்னர் தான். ஸோ இதில் நீங்கள் என்ன பண்ணலான்னா மிளகு வச்சு கட்டலாம். வீட்டில் மிளகு வச்சு கட்டலாம். நைட்டு கட்டிட்டு காலையில் நீங்கள் கழட்டிடலாம். இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் நல்லாகிற வரைக்கும் வச்சுட்டு வரணும். அதே மாதிரி நாங்கள் என்ன பண்ணுறோன்னா ஸ்டார் மேகண்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இந்த ஸ்டார் மேகண்ட் அப்படிங்கிறது நடுவில் பார்த்தீங்கன்னா ஸ்டார் ஆட் இருக்கும், பின்னாடி திருப்பினா பிளாக் கலரில் இருக்கும். இது ஒரு பட்டன் மேகண்ட் மாதிரி ஸ்டார் மேகண்ட். இது இது வந்து நாங்கள் சூஜோக்கில் இந்த வலிக்காக, ஓகேங்களா, இந்த வலிக்காக நம்ம இந்த இடத்துல மேகண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணி விட்றோம். ஓகேங்களா? இந்த மாதிரி நீங்கள் டெய்லி நீங்கள் குளிக்க போகும்போது கழட்டிட்டு திரும்ப இந்த மேகண்ட்டை நீங்கள் வச்சுக்கிட்டு வரலாம். இந்த மாதிரி எந்த கால் வலி இருக்கோ அந்த காலுக்கு நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக வைக்கலாம். சார் எனக்கு வந்து இடது காலில் மட்டும் வலின்னா இந்த மாதிரி வைக்கலாம், எனக்கு வலது காலில் வலின்னா இந்த காலில் இந்த இதில் வைக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்டார் மேக்னெட் வச்சுங்க முழங்கால் மூட்டு வலிக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். ஜென்ரலாக இன்னொரு மாஸ்டர் டங்க் அக்குபஞ்சரில் பொதுவாக எல்லா வலிகளுக்குமே ஒரே பாயிண்டில் ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்கா சார்? முழங்கால் எனக்கு மூட்டு வலி இருக்குது, தோள்பட்டை வலி இருக்குது, இடுப்பு வலி இருக்குது, அந்த மாதிரி எல்லா ஜாயிண்ட்டுமே வலிக்குதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த சுண்டு விரல், ஓகேங்களா, சுண்டு விரலோட வெளிப்பக்க நகக்கண் ஓரம் இதில் வந்து நீங்கள் என்ன பண்ணலான்னா ஒரே ஒரு வீட்டில் மேக்னெட் இல்லாதவங்க ஒரே ஒரு மிளகு வச்சு கட்டலாம். இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்டார் மேக்னெட் வச்சு கட்டிட்டு வரலாம். ஓகேங்களா? இந்த நகைக்கண் ஓரத்தில் ஒரே ஒரு மிளகு இல்லைன்னா ஸ்டார் மேக்னெட் வச்சு கட்டினீங்கன்னா உங்களுடைய நாள்பட்ட ஜாயிண்ட் பெயினுங்க, அது தோள்பட்ட வலியாகட்டும், முழங்கால் வலியாக இருக்கட்டும், குதிங்கால் வலியாக இருக்கட்டும், இடுப்பு வலியாகட்டும், இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கம்ப்ளீட்டாக உங்களுக்கு அந்த வலியிலேருந்து நிவாரணம் கிடைக்கும். ஸோ இது நாங்கள் என்ன பண்ணுறோன்னா ஸ்பெஷலாக பெயின் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் அப்படின்னு சொல்லி வலிகளுக்கு எப்படி நிரந்தர தீர்வு கொடுக்கலாம் அப்படிங்கிறத ஒரு பயிற்சி வகுப்பு பெயின் மேனேஜ்மெண்ட் கோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த மாதம் சென்னையில் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமைங்க காலையில் பத்து மணிலேருந்து ஒரு மணி வரைக்கும் ஒரு சிறப்பு பயிற்சி வகுப்பு நடத்துகிறோம். இதில் கலந்துக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க எல்லா தரப்பு வலிகளையும் எப்படி போக்குறது அப்படிங்கிற ஒரு எளிய பயிற்சி வகுப்பு நடத்துகிறோம். சுஜோக் மெத்தடில் எப்படி குணப்படுத்திக்கலாம் அந்த பயிற்சி வகுப்பு நடக்குதுங்க. ஸோ விருப்பம் இருக்கிறவங்க, சென்னையில் இருக்கிறவங்க, இந்த பயிற்சியில் கலந்துக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் அதுக்குண்டான விளக்கங்கள் கொடுக்குறோம். நேரடியாக நீங்கள் பயிற்சியில் கலந்துக்கலாம். நன்றி, வணக்கம்.